கோலத்தின் நடுவில் மாட்டு சாணம் மற்றும் பூ வைக்கும் பழக்கம் என்பது வெறும் சடங்கு அல்ல. இது சுத்திகரிப்பு, மங்களகரம், இயற்கை மீதான மரியாதை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் அழகு ஆகிய பல ஆழமான தத்துவங்களை உள்ளடக்கிய ஒரு செயலாகும். இது நமது முன்னோர்களின் ஞானத்தையும் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த வாழ்க்கையையும் பிரதிபலிக்கிறது. இந்த வீடியோ பல்வேறு விஷயங்களை பற்றி விளக்கியுள்ளது. இதுபோன்ற பயனுள்ள வீடியோக்கள் வேண்டுமென்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பின்தொடரவும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும். கோலத்தின் நடுவில் மாட்டு சாணம் மற்றும் பூ வைப்பது என்பது தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில், குறிப்பாக தைப்பொங்கல் போன்ற விழா காலங்களில் அல்லது தினமும் கூட கடைபிடிக்கப்படும் ஒரு பாரம்பரிய பழக்கம். இதை பலரும் தங்கள் விதிகளில் பார்த்திருப்பீர்கள். ஊர் கோவில் திருவிழா களங்களில் கூட மக்கள் பலரும் தங்கள் வீட்டு வாசலை பெருக்கி கோலம் போடுவது வழக்கம். அப்போது இதே போன்ற நடைமுறை பலர் வீடுகளிலும் பின்பற்றப்படும். பொதுவாக கோலம் போடுவது மகாலட்சுமியை வீட்டிற்குள் அழைப்பதாக நம்பப்படுகிறது. தினமும் வாசலில் கோலம் போடும் வீடுகளில் லட்சுமி தேவி குடியிருப்பாள் என்றும் செல்வம் பெருகும் என்பதும் ஐதீகம். வாசலில் போடப்படும் கோலங்கள், குறிப்பாக புள்ளி கோலங்கள், எதிர்மறை சக்திகள் மற்றும் துஷ்ட ஆவிகள் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்கும் ஒரு கவசமாக செயல்படுவதாக நம்பப்படுகிறது. கோலத்தின் சிக்கலான வடிவமைப்புகள் தீய சக்திகளை குழப்பி உள்ளே வராமல் தடுக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. மேலும் கோலம் போடுவதால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகும். இது வீட்டிற்குள் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வரும். பெண்கள் அதிகாலையில் கோலம் போடும்போது அது ஒரு வகையான தியானமாக செயல்படுகிறது. இது மனதை ஒருமுகப்படுத்தவும் அன்றைய தினத்தை அமைதியுடன் தொடங்கவும் உதவுகிறது. இது மட்டுமல்லாமல் கோலம் போடும் செயல் சிலருக்கு மன அழுத்தத்தை குறைக்கும் ஒரு வழியாகவும் அமைகிறது. மனதை ஒருமுகப்படுத்தி அழகான வடிவமைப்புகளை உருவாக்கும் போது ஒருவித மன அமைதி கிடைக்கும். கோமாதா ஒரு புனிதமான விலங்காக கருதப்படுகிறது. மாட்டு சாணம் தெய்வீக சக்தி கொண்டதாகவும் சுத்திகரிக்கும் பண்புகள் கொண்டதாகவும் நம்பப்படுகிறது. இது லட்சுமி தேவியின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. எனவே கோலத்தின் நடுவில் சாணம் வைப்பது வீட்டிற்கு மங்களகரத்தையும் செல்வ செழிப்பையும் கொண்டு வரும் என்பது ஐதீகம். சாணத்தை கோலத்தில் வைக்கும்போது அது பூமிக்கு ஒரு மரியாதை செலுத்துவதாகவும் கருதப்படுகிறது. பூமி தாய்க்கு சாணத்தால் கோலமிட்டு பூக்களால் அலங்கரிப்பது ஒரு வகையான நன்றி அறிதலாகும். மாட்டு சாணத்தில் இயற்கையான கிருமிநாசினி பண்புகள் உள்ளன. இது சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் இது ஒரு சிறந்த இயற்கை உரம். கோலத்தில் சாணம் வைப்பதன் மூலம் அந்த பகுதிக்கு சுற்றுப்புறச் சூழல் ரீதியாக நன்மை விளைவிப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. சாணத்தின் மணம் சில நன்மை பயக்கும் பூச்சிகளை ஈர்க்கலாம் அல்லது சில தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை விரட்டவும் செய்யலாம். இது ஒரு வகையான இயற்கையான பூச்சி விரட்டியாகவும் செயல்படுகிறது. இந்த பழக்கம் மனிதர்கள் இயற்கையுடனும் கால்நடைகளுடனும் கொண்டிருந்த ஆழமான பிணைப்பை வெளிப்படுத்துகிறது. விவசாய சமூகங்களில் மாடுகள் வாழ்வின் ஒரு முக்கிய அங்கம் என்பதால் அவற்றின் பங்களிப்பை நினைவுகூரும் வகையிலும் இது அமைகிறது. பூ வைப்பதன் காரணத்தை பொறுத்தவரை பூக்கள் தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்படும் முக்கியமான பொருட்களில் ஒன்றாகும். கோலத்தின் நடுவில் பூக்களை வைப்பதன் மூலம் அது தெய்வீக சக்திகளை வீட்டிற்குள் வரவேற்று மங்களகரமான சூழ்நிலையை உருவாக்குகிறது. பூக்கள் எப்போதும் அழகு, தூய்மை மற்றும் நறுமணத்தின் அடையாளமாக உள்ளன. கோலத்தின் நடுவில் பூ வைப்பது கோலத்திற்கு மேலும் அழகையும் பொலிவையும் சேர்க்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும். நம்மை பின்தொடர நினைப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.